அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 15 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய 15 நாட்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமற்ற நிலைகளை இருக்கிறது அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன சிக்கல்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கப்பெறுகிறது. மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது கடுமையான முயற்சியின் அடிப்படையில் தங்களுக்கு வெற்றி கிடைக்கவும் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டமும் கை கொடுக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இருப்பினும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது சில விஷயங்களில் சின்ன சின்ன இடையூறுகளை கால தாமதத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். சில விஷயங்களை போராடி ஜெயிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால எதற்கும் தயாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தில் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வெளியூரில் சென்று வேலை செய்யணும் இல்லை செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கு இந்த காலம் அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாகவே இருக்க பெறும் அப்படின்னாலும் சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்தாக வேண்டிய சூழ்நிலையும் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. குடும்பத்தார் சுற்றத்தார் மத்தியில் இடைஞ்சல்கள் இடையூறுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும் போதும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் ரொம்பவும் கவனத்தோடும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தோன்னா இந்த காலகட்டத்தில் அதி அற்புதம் நிறைந்த சம்பவங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஆன்மீகத்தின் மீது ஆர்வம் தங்களுக்கு அதிகரிக்கவும் செய்யலாம். மறைமுகமான எதிரிகள், மறைமுகமான எதிர்ப்புகள் இது எல்லாமே தங்களை விட்டு படிப்படியாக விலகவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி கல்வி தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறு இடைஞ்சலுக்கு பிறகு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால புதிய முயற்சிகளை கைவிடுவது ரொம்ப நல்லது. அதே போல் முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதலீடுகளோ அல்லது பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துலேயோ கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தங்களுடைய வாழ்வாதாரத்தில் சிறு மேன்மை உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த காலம் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ள முடியும். திடீர் பண நெருக்கடிகளையும் சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணை தொழில் கூட்டாளியை குறிப்பிடக்கூடிய 7வது வீட்டில் சஞ்சரிக்க போகுது. இதனால் இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் உருவாகலாம். உங்களினுடைய வேலை தொழில் தொடர்பாக நிறைய போராட்டங்கள் இருக்க செய்யும். திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில துணையுடன் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதிலும் பார்த்தீங்கன்னா செலவு, நிதி இழப்பு சந்திக்கவும் நேரிடும். உங்களுடைய உடல் நலனில் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய போராட்டங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்கு 7வது வீடான சம சப்தமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் நடக்க போகுது. இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை காலத்தில் உங்களுடைய உடல் நலனில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. வாழ்க்கை துணை தொழில் கூட்டாளி ஸ்தானத்தில் இந்த சேர்க்கை நடக்கிறதுனால திருமண வாழ்க்கையிலையும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போங்க. உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைக்க வேண்டாம். துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்த்து கொள்வது நல்லது. வணிக கூட்டாளிகளால் ஏமாற்றப்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. உணவு பழக்க வழக்கத்தில் சற்று கவனமாகவே இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் அவ்வப்போது மனக்கசப்பும் அதிகரிக்கலாம். வேலையில் நிறைய சிக்கல்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலத்தில் எதிரிகளை கவனமாக கையாள பாருங்க. உங்களுடைய புதிய நட்பு தீங்கு விளைவிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்பட பாருங்க. அரசியல் தொடர்புடையவங்க பேச்சில் மிக கவனமாக இருக்கணும். ராகுவினுடைய அமைப்பால மனக்குழப்பம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழப்புகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் விஷயத்துல கவனமாகவும் இருங்க. அதே மாதிரி தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதிலையும் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்துல உறவுகளை பராமரிக்கிறதுல கவனம் அவசியம். குடும்ப உறவுகளை சற்று அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இந்த காலத்தில் உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வணிகம் தொடர்பான விஷயத்தில் மன அழுத்தமான சூழல் உருவாகலாம். கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய மனதை அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்து கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நற்பெயர் பாதிக்கப்படலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்க. வேலை தொடர்பாக மன அழுத்தமான சூழல் இருக்கத்தான் செய்யும். இந்த காலம் சாமர்த்தியமான தங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியமும் படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு பிரச்சனைகளும் எதிரிகளால் சூழ்ச்சிகளும் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்துவிட வேண்டாம். ஏன்னா எதிரிகளின் மீது அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பு உழைப்பு அப்படின்னே ஓடிடுங்க. நிம்மதியாக ஓய்வு எடுக்கக்கூட ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு கிடைக்காது. இருப்பினும் நிறைய அனுபவங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்களை தாண்டி நீங்கள் வெற்றி அடைய போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதற்குமே நீங்கள் பயப்பட வேண்டாங்க. நேர்மையாக நடந்து கொண்டா இந்த காலம் எந்த பிரச்சனையுமே தங்களுக்கு கிடையாது. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே சமயம் சுறுசுறுப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய கடமையில இருந்து தவற மாட்டீங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வீணடிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்திலையும் வேலையிலையும் சொன்ன நேரத்தில் சொன்ன வேலையை சரியாக முடிச்சு கொடுத்து நல்ல பெயர் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. சமுதாயத்தில் தங்களுக்கான அந்தஸ்து உயரும். எல்லா வேலைகளுக்கும் மத்தியில் ஆரோக்கியத்தை மறந்துவிடக்கூடாது. நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு புறம் நீங்கள் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சாலும் மற்றொரு புறம், அதாவது 20ஆம் தேதிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் வர ஆரம்பிக்கும். மந்தமான சூழல் உருவாக ஆரம்பிக்கும். அதனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வேலையை பிறகு செய்து கொள்ளலாம் அப்படின்னு எந்த ஒரு வேலையையுமே தள்ளி வைக்க வேண்டாம். அன்றாட வேலையை அன்றாட முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா வேலையையும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தலைக்கு மேலே பாரமாக விழும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அதே சமயம் அதிகாரிகள், அதாவது மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல பாருங்க.
இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ளவும் பாருங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளரோடு பார்ட்னரோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அனுசரணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவைங்க. இந்த காலத்தில் நினச்ச வேலைகள் எல்லாம் நினச்சபடி முடியறதுக்கு சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். வேலைகளையும் வியாபாரத்திலையும் தங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் பயணத்தை மேற்கொள்ளவும் முடியும். இருப்பினும் இறைவனினுடைய ஆசிர்வாதம், முன்னோர்களினுடைய ஆசிர்வாதம் தங்களுக்கு பரிபூரணமாகவே கிடைக்கப்பெறும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன்பாக யோசித்து செய்ய பாருங்க. மாணவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம். இருப்பினும் உங்களுக்கு